chennai தினத்தை ஒட்டி நடத்தப்பட்ட அஞ்சல் தலை மற்றும் புகைப்பட கண்காட்சி மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. chennai Velacherry யில் உள்ள பிஏவி பள்ளியில் ரோட்டரி கிளப் ஆஃப் சயன் அமைப்பு சார்பில் chennai தினத்தை ஒட்டி கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் லிம்கா சாதனை பட்டியலில் இடம்பெற்ற Seshadri யின் இரண்டு லட்சம் அஞ்சல் தலைகள் இடம்பெற்றிருந்தன. இந்தியாவில் பல்வேறு காலங்களில் வெளியிடப்பட்ட அஞ்சல் தலைகளோடு பல்வேறு நாடுகளின் பெரிய அஞ்சல் தலைகளும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன.
ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் சயான் அவங்க மூலமாக நடத்துகிறாங்க. இது வந்து Stamp கலெக்ஷன் ப்ளஸ் madarasappattinam, மெட்ராஸுடைய ஓல்டு ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் காமிச்சு வச்சு காமிச்சிருக்காங்க. Stamp கலெக்ஷன் பண்ணுறதுனால உலகத்தில் இருக்க ந- மற்ற நாடுகள்கிட்ட நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. இதுதான் மெயின் Stamp கலெக்ஷன் பண்ணுறது, ஹாபி கலெக்ட் பண்ணுறது முக்கிய முக்கியமானது. ரெண்டாவது, நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஸ்டாம்ப்க்கு மேலே இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. For example, transportation, wild life, hands, living together, அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து ஸ்டாம்ப்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
கண்காட்சியில் madarasappattinam முதல் சிங்கார chennai வரை என்ற தலைப்பில் chennai பற்றிய பழமையான புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன.
நம்மளாம் chennai யில் இவ்வளோ வருஷமாக இருக்கோம். பட் இருந்தால் கூட இந்த மாதிரி ஓல்டு chennai யை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, இன்ஃபர்மேஷனும் தெரியாது, அந்த மாதிரி பிக்சர்ஸும் நம்ம பார்த்ததில்லை நம்ம லைஃப்பில். ஸோ எங்கள் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ் எக்ஸிபிஷனாக இருந்தது.
கண்காட்சி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் பொது அறிவை வளர்க்கும் வகையிலும் இருந்ததாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸோ அவங்க ஸ்கூலில் எக்ஸிபிஷனுக்கு வச்சுருக்காங்க மெட்ராஸோட ஓல்டு மெட்ராஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் ரேர் ஃபோட்டோஸ் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுபோன்ற கண்காட்சிகளை அடிக்கடி நடத்த வேண்டும் என்றும் பள்ளி நிர்வாகத்துக்கும் ரோட்டரி கிளப்புக்கும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்தனர்.